shyamala navaratri 2024 தோன்றிய வரலாறு. சரஸ்வதி தேவி அவதரித்த தினமாக சொல்லப்படுகின்ற வசந்த பஞ்சமியன்று வழிபடும் முறை மற்றும் சிறப்புகள், பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. அன்னை பராசக்தியின் வழிபாட்டின் பண்டிகைகளில் மிகவும் முக்கியமானவையாக கருதப்படுவது 9 நாட்கள் கொண்டாடப்படும் நவராத்திரி விழாக்களாகும். 12 மாதங்களுக்கும் 12 விதமான நவராத்திரிகள் உண்டு என்கின்றன சாஸ்திரங்கள். வருடத்தின் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் அமாவாசை முதல் நவமி வரையிலான திதிகள் அம்பிகைக்கு உரியவை. அந்த 12 மாதங்களிலும் மிகவும் முக்கியமானவையாக சொல்லப்படுகின்றது 4 நவராத்திரிகள். ஆனி மாதம் அமாவாசைக்கு பின்பு வரும் 9 நாட்கள் ஆஷாட நவராத்திரி, புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு பின் வரும் 9 நாட்கள் சாரதா நவராத்திரி, தை மாதம் அமாவாசைக்கு பின் வரும் 9 நாட்கள் magha navaratri, பங்குனி மாதம் அமாவாசைக்கு பின் வரும் 9 நாட்கள் வசந்த நவராத்திரி எனவும் அழைக்கப்படுகின்றனர்.
shyamala navaratri இந்த வருடம் பிப்ரவரி 10ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 18ஆம் தேதி முடிவடைகிறது. சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்ய உகந்த வசந்த பஞ்சமி திதியானது பிப்ரவரி 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 8:35 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 14ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6:28 மணிக்கு முடிவடைகிறது. சமயங்களில் வேதங்களை ஏற்றுக்கொண்ட சமயங்களை 6 வகைக்குள் அடக்கி அந்த வழிபாட்டு முறைகளை சீர்படுத்தி வைத்தவர் ஆதிசங்கரர். அவற்றில் சாக்த வழிபாடு மிகவும் புராதனமாகவும் போற்றுதலுக்குரியதாகவும் விளங்குகிறது. இந்து மதத்தின் சிறப்புமிக்க சாக்த வழிபாட்டில் அன்னை தெய்வங்களை போற்றும் விதமாக நவராத்திரி வழிபாடுகள் சிறப்புமிக்கதாகும். அந்த வகையில் தை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய 9 நாட்கள் ஷியாமளா நவராத்திரியை பற்றி பார்க்கலாம். shyamala navaratri தோன்றிய வரலாறு. மதங்க முனிவர் கடுமையாக தவம் செய்து வந்தார். அவருடைய தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் மதங்கருக்கு காட்சியளித்தார். அப்பொழுது மதங்கர், அனைவருக்கும் தந்தையான ஈசனே, தாங்கள் எனக்கு உறவாக இருக்கும் வரம் வேண்டும் என்று வேண்டினார். அவ்வாறே சிவபெருமானும் பார்வதி தேவி மாதங்கியாக அவருக்கு பிறப்பார் என்றும் மாதங்கியை தான் மணம் முடிப்பதாகவும் வரம் தந்தார். அவ்வாறே மதங்க முனிவருக்கு மகளாக பிறந்ததால் அவர் மாதங்கி என்று அழைக்கப்பட்டார். ஷியாமலா, ஸ்ரீ ராஜ ஷியாமலா, ஸ்ரீ மாதங்கி, ஸ்ரீ மகா மந்திரினி என்று பலவித திருநாமங்களால் போற்றப்படும் ஸ்ரீ அம்பிகை இந்தியாவின் வடபகுதியில் சியாமளா தேவி என்று அறியப்படுபவர். இதற்கு நீலம் கலந்த பச்சை நிறம் என்பது பொருளாகும். இந்த தேவி சாக்த வழிபாட்டில் சப்த மாதாக்களில் ஒருவராக உள்ளார். தசமகா வித்தைகளுள் ஒன்பதாவது வித்தையாக அறியப்படுபவள். கலைகள், பேச்சுத்திறன், நேர்வழியில் செல்லும் புத்தி, கல்வி, கேள்விகளில் மிக உயர்ந்த நிலைமை அடையும் திறன் ஆகியவற்றுக்கு அதிபதியாக அறியப்படுபவள். வேத மந்திரங்களுக்கு எல்லாம் ஆதி தேவதை ஆதலால் மந்திரினி என்று அறியப்படுபவள். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் மகா மந்திரியாக இவ்வுலகை ஆட்சி செய்து அருளுபவள். இந்த அம்பிகையை போற்றும் விதமாக shyamala navaratri கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸ்ரீ ராஜ மாதங்கி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியால் தன் கரும்பு வில்லில் இருந்து உருவாக்கப்பட்டவள். அம்பிகையின் பிரதிநிதியாக ராஜ்யபாரம் நடத்துபவள். அம்பிகையின் முத்ரேஸ்வரியாக, அதாவது முத்திரை மோதிரம் தாங்கியவளாக இருப்பவள். இதை ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் வெவ்வேறு விதமான புராணங்களிலும் தாந்திரீக முறைகளிலும் வெவ்வேறு விதமான அம்பிகையின் திருவுருவம் விவரிக்கிறது. அம்பிகையின் உருவம் கவி காளிதாசர் அருளிய ஸ்ரீ ஷியாமலா தண்டகம் தியான ஸ்லோகத்தில் அம்பிகை மாணிக்க கற்கள் பதித்த வீணையை வாசிப்பதில் விருப்பமுடையவளாக, 8 திருக்கரங்கள் உடையவளாக, மரகத பச்சை வண்ணம் கொண்டவளாக, திருமார்பில் குங்கும சாந்து தரித்தவளாக, தன் நெற்றியில் சந்திரகலையை அணிந்தவளாக, கரங்களில் கரும்பு, வில், மலரம்பு, பாச அங்குசம் கொண்டவளாக சித்தரிக்கப்படுகிறார். அம்பிகையின் திருக்கரங்களில் கிளியும் இடம்பெற்றிருக்கிறது. பச்சை நிற வண்ணம் இதில் அம்பிகையின் மரகத பச்சை வண்ணம் ஞானத்தை குறிக்கிறது. வித்யா காரகனாக புதன் பகவானுக்கு உரிய நிறமும் பச்சையே. வீணை சங்கீத மேத விலாசத்தையும், கிளி பேச்சு திறமை வாய்க்க அம்பிகையின் அருள் அவசியம் என்பதையும் ஆத்ம ஞானத்தையும் குறிக்கிறது. மலரம்பு கைகளில் தேர்ச்சியையும் பாசம் ஈர்க்கும் திறனையும், அங்குசம் அடக்கியாளும் திறனையும், கரும்பு உலகியல் ஞானத்தையும் குறிப்பதாக கருதப்படுகிறது. தாமரை மலர் மேல் அன்னை சில நூல்களில் ஸ்ரீ ஷியாமளா பச்சை வண்ணம் உடையவளாக, சிரசில் சந்திரகலையை அணிந்தவளாக, நீண்ட கேசமும் புன்முறுவல் பூத்த அழகு திருமுகமும் உடையவளாக, இனிமையான வாக் விலாசம் உடையவளாக, ஆகர்ஷணமும் பொருந்திய திருவிழிகள் உடையவளாக, கடம்ப மாலையும் பனை ஓலையினாலான காதணி மற்றும் பல்வேறு ஆபரணங்கள் தரித்து தாமரை மலர் மீது அமர்ந்திருப்பவளாக சித்தரிக்கப்படுகிறார். கல்விக்கு அதிபதி கடல் போல் விரிந்த ஞானத்திற்கும் உள்முகமான அறிவாற்றலுக்கும் மாதங்கி தேவியே ஆதிதேவதை. மனதில் தோன்றுவதை சாமர்த்தியமாக வெளிப்படுத்தும் நல்லாற்றலும் எதையும் கிரகிக்கும் திறனும் கிரகிப்பதை பிறர் விரும்பும் வண்ணம் வெளிப்படுத்தும் திறனும் ஸ்ரீ மாதங்கியின் அருளாலே சித்திக்கும். மேலும் ஒருவர் பேசும் வாக்கியத்தின் மத்திய பகுதியே அவர் மனதில் நினைத்திருப்பதை வெளிப்படுத்துவதாக அமையும். இந்த மத்திம பாகத்தின் மாதங்கி தேவியே ஆதிதேவதை. நுண்ணறிவிற்கும் அதை வெளிப்படுத்தும் திறனுக்கும் மனதின் அறிவு மூலம் கட்டுப்படுத்தி அம்பிகையிடம் லயிக்க செய்யும் ஆற்றலுக்கும் அம்பிகையின் அருள் அவசியம். ஷியாமலா தேவியின் அம்சமாக திகழும் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு shyamala navaratri விசேஷம் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தனை இத்தனை சிறப்புகள் வாய்ந்த தேவியை இந்த shyamala navaratri அன்று எப்படி வழிபடுவது என்பதை பற்றி பார்க்கலாம். நவராத்திரியினுடைய முதல் நாள் பிப்ரவரி 10ஆம் தேதி அதிகாலை எழுந்து வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்து பூரண கலசம் வைத்து வழிபாடு செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் அவ்வாறு செய்து கொள்ளலாம். ஒரு கலசத்தில் பன்னீர், வாசனை திரவிய பொடிகள், ஒரு எலுமிச்சை பழம், மேலே மாயிலை கொத்து, தேங்காய் வைத்து பூரண கலசம் அமைத்து வழிபடலாம். 9 நாட்களும் இந்த கலசத்தை கலைக்கக்கூடாது. கலசம் வைத்து வழிபாடு செய்யும் வழக்கம் இல்லாதவர்கள் படம் வைத்து பூஜை செய்து கொள்ளலாம். வீட்டில் உள்ள அம்பிகையின் திருவுருவ படத்தை வைத்து வழிபடலாம். குறிப்பாக பச்சை நிறமுள்ள அம்பிகையை வைத்து வழிபடுவது சிறப்பு. ஷியாமலா தேவியுடைய நிறம் கரும்பச்சை என்பதால் பச்சை நிறமுள்ள தெய்வத்தின் படத்தை வைத்து வழிபடுவது சிறப்பு. அது மட்டுமல்லாமல் இந்த நவராத்திரி மாதங்கி தேவிக்குரிய நவராத்திரி என்பதால் மீனாட்சி அம்மனை வழிபடுவது சிறப்பாகும். அம்பிகையின் படத்தை துடைத்து பொட்டு வைத்து ஒரு மணப்பலகையின் மீது பச்சை நிற துணி விரித்து அதன் மீது அம்பாளின் படத்தை வைத்து மல்லிகை, ஜாதி மல்லி போன்ற வாசனை மலர்களை சமர்ப்பித்து இந்த 9 நாட்களும் உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை, அதாவது சுண்டல், சர்க்கரை பொங்கல், பாயாசம் என்று உங்களால் எது முடியுமோ அதை நெய்வேத்தியமாக சமர்ப்பித்து மாலை 6 மணிக்கு இந்த 9 நாட்களும் பூஜை செய்ய வேண்டும். படத்தின் அருகே மங்கள பொருட்களை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நவராத்திரியின் கடைசி நாளான 9ஆம் நாள் சிறு குழந்தையை அழைத்து அந்த மங்கள பொருட்களை அந்த குழந்தையிடம் ஒப்படைக்கலாம். லலிதா தேவியே உங்களிடம் வந்து அதை பெற்று கொண்டதாக ஐதீகம். பூஜையின் போது 9 நாட்களும் லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி அல்லது உங்களுக்கு தெரிந்த வேறு பாடல்களை படிக்கலாம். குறிப்பாக இந்த நவராத்திரியில் 5வது தினமான வசந்த பஞ்சமியில் ஸ்ரீ சரஸ்வதி தேவி திரு அவதாரம் செய்ததாக ஐதீகம்.
எனவே தென்னாட்டில் விஜயதசமி போல் வடநாட்டில் வசந்த பஞ்சமி என்றும் வித்யாரம்பம் செய்கிறார்கள். அன்றைய தினம் அம்பிகையை வழிபடுபவர்களுக்கு கலைகள் அனைத்திலும் நிறைந்த பேராற்றல் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பலன்கள்: சரஸ்வதி தேவியின் தாந்திரீக ரூபமே ஸ்ரீ ராஜ சியாமளா தேவி. கலை தெய்வம் என்றே சொல்கிற சரஸ்வதி கையில் வீணை இருக்கிறது. வீணைதான் நம் சங்கீதத்துக்கே ஜீவநாடி என்பார்கள். அதனால் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உள்ள வீணைக்கென்று ஒரு பெயருண்டு. கச்சபி என்பது சரஸ்வதியின் வீணை. சங்கீத தேவதையாக சொல்லும் போது ராஜ மாதங்கி, ராஜ ஷியாமலா என்று பெயர். இவரும் சரஸ்வதியைப் போலவே கையில் வீணை வைத்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. shyamala navaratri காலத்தில் வசந்த பஞ்சமியில் அம்பிகையை மனமுருகி ஆத்மார்த்தமாக வழிபட்டால் துஷ்ட சக்திகள் அண்டாது, எதிர்ப்புகள் தவிடுபொடியாகும். இல்லத்தில் இதுவரை தடைப்பட்டு வந்த சுப காரியங்கள், மங்கள விசேஷங்கள் தடையின்றி நிகழும். இல்லத்தில் தனம் தானியம் பெருகும். கல்வி கலைகள் அனைத்திலும் சிறந்து விளங்கலாம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த shyamala navaratri அன்று அன்னையை வழிபட்டு அவரின் திருவருளை பெறுவோம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.